குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தமிழகம் கொலை மாநிலமாக மாறிவிட்டதாக ADMK எம்.எல்.ஏ pollachiJayaraman கூறினார்.
தமிழகம் திகில் நிறைந்த மாநிலமாக மாறிவிட்டது. காவல்துறை முற்றிலும் செயல்பாடு இழந்துவிட்டது. எங்கே எப்போ எந்த வீதியில் கொலை நடக்கும், குண்டு வெடிக்குன்னு தெரியாத அளவுக்கு ஆபத்தான சூழ்நிலை தமிழகத்தில் நிலவி கொண்டிருக்கிறது. இதே போல தான் 98லும் நிகழ்ந்தது. இதற்கு வலிமையான காவல்துறை நிர்வாகம் செயல்பட வேண்டும். அப்போதுதான் தமிழக மக்களுக்கு பாதுகாப்பு. இன்றைக்கி மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து ஒருத்தர் கொல்லப்பட்டிருக்கார். இன்றைக்கி 5 கொலைகள் நடந்திருக்கிறது. இப்படியே கணக்கு போட்டு பார்த்தா கொலை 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 மாநிலமாக தமிழகம் மாறிவிட்டது என்பதை வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.